பக்தியும் ஞானமும் சங்கமிக்கும் புனிதமான காலம். பனித்துளிகளில் கூட பரமனின் கருணை ஒளியாய் பிரகாசிக்கும் மார்கழி மாதத்தில் ஆழ்வார்களின் அன்பு மொழியும் அடியார்களின் ஆன்மீக அனுபவமும் நம்மை தேடி வருகிறது. கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பக்தியின் பாதையை திறந்து வைக்கும் அமுத மொழி. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை உள்ளறிவின் ஒளியால் உயிரை தழுவும் ஞான பாடல். கேளுங்கள், உணருங்கள். பாடல்களில் பக்தியை, விளக்கங்களில் வாழ்வை, மார்கழியில் இறையருளை. இந்த இரு தெய்வீக பாடல்களும் அவற்றின் ஆழமான பொருளுரைகளும் இணைந்து நம் மனத்தை தூய்மைப்படுத்தி நம் வாழ்க்கையை ஆன்மீக பயணமாக மாற்றும் முயற்சியே இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. மார்கழி மாதம் இறைவன் குறித்து துதிக்க, இறைவனை மனதார வழிபட என ஒரே நாதமாக ஒலிக்கும் அருள்மிகு மாதம். ஒரு புறம் கோதை நாச்சியார் மூலம் இறையன்பின் இனிய அழைப்பு, உயிர்களை ஒன்று சேர்க்கும் பக்தியின் பாடல் என்றால், மற்றொரு புறம் மாணிக்க வாசகர் உள் உணர்வுகளை தூண்டும் ஞானத்தின் ஆழம் சொல்லும் ஆன்மீக ஒளி. இவை அனைத்திற்கும் மேலாக அதனது விளக்கங்கள் நம் வாழ்க்கையை வழி நடத்துகின்றன. மொத்தத்தில் ஒவ்வொரு நாளும் இறையருளின் ஒரு புதிய வெளிச்சம் என்பதால் இன்றைய தெய்வீக பயணத்திற்குள் வாருங்கள், செல்லலாம். கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பாடல்களின் தெய்வீக ஒளியின் மூலம் அனைவரது இல்லங்களிலும் இறையருள் நிறைகிறது. Thiruppavai என்பது வெறும் பாடல்கள் அல்ல, அது உறங்கிக் கிடக்கும் உள்ளங்களை எழுப்பும் அழைப்பு. அது வாழ்வை இறைவழியில் நடத்தும் வழிகாட்டி. ஒவ்வொரு பாசுரமும் அன்பின் மொழி, அடக்கத்தின் பாடம், ஆன்மீக வாழ்வின் துவக்கம். பாடல்களில் பக்தி ஒலிக்க அவற்றின் பொருள் விளக்கங்கள் மனம் தெளியச் செய்து வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்றன. மார்கழியின் ஒவ்வொரு நாளும் திருப்பாவையின் ஒரு புதிய பாசுரமானது ஒரு புதிய அனுபவத்தை தரவல்லது. வாருங்கள், கோதை நாச்சியாரின் பாடலில் திளைத்து வருவோம்.
மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை, மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை தூய பெரு யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக போய பிழையோ புகுந்தருவான் நின்றனவும் தீயினில் தூ சாவும் சேப்பே லோரெம் பாவா தீயினில் தூசாகும் சேப்பேலோ ரெம் பாவாய்.
தற்போது நாம் கேட்க இருப்பது Thiruppavai பாடலுக்கான விளக்க உரை. இது மனித மனத்தை உறக்கத்திலிருந்து விழிப்பிற்கு அழைக்கும் ஆன்மீக உரையாடல். கோதை நாச்சியார் பாடிய ஒவ்வொரு பாசுரமும் இறைவனை அடைய வேண்டிய பாதையை அடையாளங்களுடன் காட்டும் ஒரு வழிகாட்டி நூல். இந்த பாடல்களில் பக்தியையும் தாண்டி ஒழுக்கம் உள்ளது, ஒற்றுமை உள்ளது, தன்னலமற்ற சேவை உள்ளது, உள் மாற்றத்தை நோக்கி அழைக்கும் வாழ்வியல் சிந்தனை உள்ளது. திருப்பாவையின் விளக்கம் என்பதே வெறும் சொற்பொருள் அல்ல, அது அந்த பாசுரம் நம்மிடம் என்ன கேட்கிறது என்பதை கண்டறிதல். அது நாம் வாழும் வாழ்க்கையில் அந்த செய்தியை எங்கே எப்படி பொருத்துவது என்பதை புரிந்து கொள்வது. காலம் மாறினாலும் மனித மனத்தின் அடிப்படை தேடல்கள் மாறவில்லை. அதனால்தான் 1000 ஆண்டுகள் கடந்தும் திருப்பாவையின் கருத்துக்கள் இன்றைய மனித வாழ்க்கையுடன் அழகாக இணைகின்றன. இந்த நிகழ்ச்சியில் Thiruppavai பாசுரங்கள் பழைய விளக்கங்களில் சிக்காமல் இன்றைய மனநிலைக்கு ஏற்ப தெளிவாகவும் எளிமையாகவும் ஆழமான அர்த்தத்தோடும் விளக்கப்படுகின்றன. பாசுரம் கேட்பதற்காக மட்டுமல்ல, புரிந்து கொள்ள, உள்ளத்தில் ஏற்க, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த அந்த ஆன்மீக பயணத்திற்கே இந்த Thiruppavai விளக்கங்கள். வாருங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர் விவரிக்கும் விளக்கங்களை கேட்டு வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thiruppavai ஐந்தாம் பாசுரம். இந்த பாசுரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டாள் எல்லா பாசுரத்துலேயும் என்ன சொல்லியிருக்கா, அவருடைய விஷயங்கள் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆண்டாள் சொன்னது எல்லாமே விடியற்காலையில் எழுந்துருங்க, பெருமாளை சேவிங்க, பாவை நோன்பு இருங்க, இதை மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதன் பின்னும் நமக்கு சில இடங்களில் போன பாடலில் பார்த்த மாதிரி சயின்ஸு கூட நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் ஆண்டாள். அதே மாதிரி பெருமாளின் ஆயுதங்கள் எவை எவை அதை பற்றி சொல்லி கொடுத்துருக்கா. இந்த ஆண்டாளின் பாசுரங்கள் அனைத்தையும் படிச்சிட்டோம்னா பலவித விஷயங்கள் நமக்கு தெளிவுபடும். ஆண்டாள் திருமாலை எப்படி ஆராதிக்கிறாள்? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. வடமதுரைங்கிறது இப்போ இருக்க அதான் மதுரா. இங்கே ஒரு தெற்க ஒரு மதுரை இருக்கிறதுனால தமிழில் பற்று கொண்ட ஆண்டாள் மதுராவை வடமதுரை என்று கூவுகிறாள். வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. யமுனையில் இருக்கிற அந்த யமுனை ஆற்றில் உரைகின்ற கண்ணன். ஆயர் குலத்தில் கிருஷ்ணர் வளர்ந்தவர் தான். கம்சனால் சிறை வைக்கப்பட்ட போது அங்கு அவதரித்தவர். அவர் மூலமாக ஆயர்பாடிக்கு வந்து அங்கிருந்து வளர்ந்தவர். அதனால்தான் அவர் ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை விட ஆயர் குலத்தினில் ஆண்டாளுக்கு நம்ம உபதேசம் செய்யக்கூடாது. ஆனால் ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கு தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். என்ன கேட்டால் அந்த யசோதையை கண்ணனை பெறாவிட்டாலும் அந்த யசோதையை அவ்வளவு அழகாக பார்த்து கொண்டு அந்த யசோதைக்கு தாய் ஸ்தானத்தை கொடுத்து யசோதையின் மனம் குளிரச் செய்தவர் கண்ணன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. அந்த தாமோதரன்கிற பேர் பெருமாளுக்கு எப்படி வந்தது? முன்னொரு காலத்தில் குபேரனின் மகன்கள், குபேரன் தெரியும், மேலுலகத்தில் செல்வத்திற்கு அதிபர். அவருடைய பையன்கள் ரெண்டு பேர், மணிகிரீவன், நலகுபேரன் ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் எப்போவுமே நல்லா பணக்காரமாக இருக்கக்கூடிய பசங்க ரொம்ப சீக்கிரத்தில் தவறான வழிகளில் போவாங்க, நடத்தை தவறாக இருக்கும். அது மாதிரி வானுலகத்திற்கும் இது விதிவிலக்கல்ல போலும். அங்கே அவங்க ரெண்டு பேரும் மணிகிரீவனும் நலகுபேரனும் தவறான நடத்தைகளில் ஈடுபட்டாங்க. அப்போது நாரத முனிகிட்ட போய் ஏதோ சேஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த நாரத முனிகள் நீங்கள் ரெண்டு பேரும் மரங்களாகணும்னு சபிச்சிடுறார். அர்ஜுன மரங்கள், அர்ஜுன மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரங்கள் ஆயிடணும்னு சபிச்சிடுறா.
அந்த சபிச்சதுன்னா அவங்க ரெண்டு பேரும் மரங்களாயிடுறாங்க. எந்த இடத்துல இருக்காங்க மரங்களாக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆயர்பாடியில் கிருஷ்ணர் எங்கே இருக்காரோ அங்கே தான் அந்த அவங்க ரெண்டு பேரும் மரங்களாக இருக்காங்க. இந்த கிருஷ்ணரோட சேஷ்டைகள் பொறுக்க முடியாமல் யசோதா ஒரு உரல்ல கிருஷ்ணரை ஒரு பக்கம் கட்டி விட்டுடுறாங்க. அந்த உரலை இழுத்து கொண்டு கிருஷ்ணர் போகிறப்போ இந்த ரெண்டு மரங்களுக்கு இடையில இந்த உரல் மாட்டின்றது. மாட்டினதுக்கப்புறம் அப்போவே நாரதர் இது மாதிரி ஒரு சமயம் வரும், அப்போது உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மரங்கள் ரெண்டும் இவர் உள்ளே போய் இழுத்த உடனே அந்த மரங்கள் பெயர்ந்து விழுகிறது. அதுலேருந்து மணிக்கிரீவனும் நலகுபேரனும் எழுந்து கிருஷ்ணரை வணங்கி செல்கிறார்கள். இதற்கும் இந்த தாமோதரன்கிற பேருக்கு என்னென்னா, இது நிகழ்ச்சி. அந்த தாமோதரன்கிற பேர் எதனால் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இதை மாதிரி இடுப்பில் கட்டினப்போ அந்த இடுப்பில் வந்து காயம் வந்துடுறதான். அந்த இடுப்புனுடைய தடம் தெரியுதான். அந்த தடம் தான் தாமோதரன்கிற பேர். கிருஷ்ணருக்கு தாமோதரன்கிற பேர் வந்ததுக்கு காரணம், யசோதை இது மாதிரி கயத்தை போட்டு கட்டின அந்த வயிற்றுல விழுந்த வடு, அந்த வடு தான் தாமோதரன். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். அந்த ஆண்டவனை வணங்குறப்போ நம்ம நீராடி தூயமாய் இருக்கும். உடல் உள்ளம் ரெண்டுமே தூய்மையாக இருக்கும். நீராடுவதனால் உடல் தூய்மை, ஆண்டவனை பாடுவதால் மன தூய்மை. மனதினால் சிந்திக்கணும். மனதினால் சும்மா நீங்கள் வந்து வாயில் பாட்டை பாடிட்டு மனசை வந்து வேற எங்கேயோ அலைபாய விடுறது வந்து பக்தி இல்லை. பக்தி செய்கிறப்போ மனம் வாக்கு மெய் எல்லாமே சேர்ந்து பக்தி செய்யணும். நம்ம பாடலும் பாடணும், நமது மனசு அந்த பாடலுடைய ஒன்றி போகணும். அதை கூட ஆண்டாள் மனதினால் சிந்திக்க, வெறும் பாடுறத மட்டும் இல்லை, பாடிட்டு மனதினால் சிந்திக்கணும். அதை மாதிரி சிந்தித்திருந்தால்தான் போய பிழையும், நம்ம இது நாள் வரை செய்த பாவங்கள் போய பிழையும் பூதருவான் நின்றனவும், இனிமே நமக்கு வரக்கூடிய பாவங்கள் அத்தனையும் என்ன ஆகும்னு கேட்டால் தீயினில் இடப்பட்ட தூசு போல நீங்கிவிடும் என்கிறாள் ஆண்டாள். இந்த பாடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு என்னென்ன பேர் இருக்குது எல்லாத்தையும் சொல்கிறா. அந்த பெருமாள் தன்னுடைய தாயாரை எப்படி போற்றினார் என்பதை சொல்கிறாள். அந்த பெருமாளை மலர் தூவி வணங்கி மனதினால் சிந்தித்து செஞ்சோம்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும்னு சொல்கிறா. எல்லா விதமான விஷயங்களையும் ஆண்டாள் இந்த பாசுரத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறாள். ஆண்டாள் இந்த பாடலின் ஒரு இடத்தில் ஆயர்குல அணிவிளக்கை என்கிறாள்.
ஆயர் குலத்தில் அவன் தோன்றவில்லை என்றாலும் ஆயர் குலத்தில் வளர்ந்தவன், ஆயர்பாடியில் முழுவதுமாக வளர்ந்தவன், ஆயர் குலத்திற்கே அவன் விளக்காக இருக்கிறான் என்பதற்கு மேலும் ஒரு உட்பொருள் இத்தொடரில் இருக்கிறது. வேதம் ஓதியும் காண முடியாத இறைவனை ஆயர் குலத்தில் இருப்பவர்கள் மிகச் சுலபமாக கண்டுகொண்டார்கள். அதற்கு காரணம் கிருஷ்ணர் ஆயர் குலத்தில் தோன்றி அவ்வாறாக வளர்ந்தான் என்பதுதான். அது மாதிரி வளர்ந்த கிருஷ்ணன் ஆயர்குலத்தில் தோன்றிய கிருஷ்ணன், ஆயர்குலத்தில் தோன்றாவிட்டாலும் ஆயர்குலத்திற்காக பாடுபட்ட கிருஷ்ணனை அந்த ஆயர்குலத்தின் மக்கள் அனைவரும் போற்றி வணங்கினார்கள். அந்த ஆயர்குலத்தை இருப்பவர்களை சில இடங்களில் இடையர்கள் என்றும் குறிப்பிடப்படுவது உண்டு. குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர் என்று இந்த குலம் சிலப்பதிகாரத்தில் புகழ்ந்துரைக்கப்பட்டது. தமிழின் முதற் காப்பியமா சிலப்பதிகாரத்தில் இந்த இடம் குற்றமில்லாத கோவலர்கள் என்று சிறப்பிக்கப்படுகிறது.